நம் வாழ்வில் நாம் அடைய வேண்டியது அல்லாஹ்வின் அருள் மற்றும் வழிகாட்டுதலே. இந்த அழகிய துஆவில் நாம் ஏறத்தாழ நம் முழு வாழ்க்கையின் அடிப்படை அம்சங்களை நினைவுபடுத்துகிறோம். இந்த துஆவை தொடர்ந்து ஓதுங்கள். அல்லாஹ் உங்கள் பிரார்த்தனையை இன்ஷா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹும அன்த ஹலக்தனி. யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய். நாம் அனைவரும் அல்லாஹ்வின் படைப்புகளே. நம்மை படைத்தவனும் சிறந்த வடிவில் உருவாக்கியவனும் அல்லாஹ்தான். அதனால் நாம் எப்போதும் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹும்ம அன்த தஹ்தீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது என்னவெனில் அல்லாஹ்வின் நேர்வழியை அடைதலே. தவறான பாதையில் செல்லாமல் நல்லவற்றில் நிலைத்து நிற்க இந்த துஆவை தொடர்ந்து செய்யுங்கள். அல்லாஹும் அன்த துத்இமுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். உணவும் வாழ்வாதாரமும் அல்லாஹ்வின் அருளின் பகுதிகள். நாம் இன்று சாப்பிடும் ஒரு சிறிய உணவு கூட அவனுடைய கொடையால்தான் கிடைத்தது என்பதை உணர வேண்டும். அல்லாஹும் அன்த தஸ்கீனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். நீரின்றி எதுவும் உயிருடன் இருக்க முடியாது. மனிதனின் வாழ்க்கையின் அடிப்படை தேவை நீர். அதை நாம் எப்போதும் நினைவில் கொண்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹும் அன்த துமீதுனி. யா அல்லாஹ், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய். நாம் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு மறைய வேண்டியவர்கள். மரணம் நம்மை எப்போது வரும் என்று நாம் அறிய முடியாது. அதனால் நம் வாழ்க்கையை நல்ல செயல்களில் செலுத்த வேண்டும். அல்லாஹும்ம அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய். இறந்த பிறகு மறுபிறவி என்பது உண்மை. நம் செயல்களைப் பொறுத்து அல்லாஹ் நமக்கு மறுமை வாழ்வை வழங்குவான். அதற்காக நாம் இவ்வுலகில் நல்லவற்றை செய்ய வேண்டும். இந்த 6 அழகிய வார்த்தைகளை உங்கள் தினசரி துஆவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். அதிகம் ஓதுங்கள், துஆ செய்யுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்களை ஏற்றுக்கொள்வான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இரவில் விழித்து வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாரும் இல்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்த பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவன் தூயவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவன் மிகப்பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையிலிருந்து விடுவதும் அவனைக் கொண்டே இருக்கிறது என்று கூறிவிட்டு, இறைவா, என்னை மன்னித்துவிடு என்றோ வேறு பிரார்த்தனைகளையோ செய்தால் அவை அங்கீகரிக்கப்படும். உளூச் செய்து தொழுதால் அத்தொழுகை ஒப்புக் கொள்ளப்படும் என அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹ் லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி Subhanallah வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம அக்ஃபிர்லி. துஆவின் பொருள்: வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாரும் இல்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்த பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவன் தூயவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவன் மிகப்பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையிலிருந்து விடுவதும் அவனைக் கொண்டே இருக்கிறது என்று கூறிவிட்டு, இறைவா, என்னை மன்னித்துவிடு என்றோ வேறு பிரார்த்தனைகளையோ செய்தால் அவை அங்கீகரிக்கப்படும். இரவு எப்போது விழித்தாலும் இந்த துஆவை மறக்காமல் ஓதி நமக்குத் தேவையானதை கேட்டால் இன்ஷா அல்லாஹ் நாம் கேட்ட அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிவான். உலகில் முதன் முதலாக மரணித்த மனிதனை எவ்வாறு அடக்கம் செய்வது என்று கற்றுக் கொடுத்த பறவை எந்த பறவை என்று உங்களுக்கு தெரியுமா? அதுதான் காகம். அல்லாஹ்வின் படைப்பில் ஏராளமான ஜீவராசிகள் இருக்கும்போது காகத்தை ஏன் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான்? அதற்கான காரணம், பறவை இனங்களில் காகத்திற்கு மட்டுமே அறிவுத்திறனும் புத்தி கூர்மையும் அதிகம். எனவே தான் அதனை வைத்து அல்லாஹ் மனிதனுக்கு பாடம் நடத்தினான். காகம் கார்விடே குடும்பத்தைச் சேர்ந்த பறவை இனமாகும். பெரும்பாலும் கருப்பு நிறத்திலும் அரிதாக வெள்ளை நிறத்திலும் இருக்கும் பறவை இனமாகும். பறவை இனங்களிலேயே கூடுதலான அறிவுத்திறன் கொண்ட பறவையாக காகம் கணிப்பிடப்பட்டுள்ளது. காகத்தின் அளவிலுள்ள பறவைகளோடு ஒப்பிட்டுப் பார்த்தால் இதனுடைய மூளை பெரிது. காகங்களின் கூரிய அறிவுத்திறனுக்குக் காரணம் அதன் மூளைப் பகுதியில் அமைந்துள்ள நிடோபோடாலியம் என்ற பகுதிதான் என பறவையியற் துறை ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். காகம் மனிதனுக்கு கற்றுக் கொடுத்ததை பற்றி பார்ப்போம். யாராவது இறந்தால் அவர்களது உடலை மண்ணில் புதைத்து அடக்கிவிடும் பழக்கம் பொதுவாக அனைத்து மதங்களிலும் இருக்கின்றது. இம்முறையை மனிதனுக்கு முதற்தடவையாக கற்றுக் கொடுத்தது ஒரு காகம்தான்.
இதனை அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான். ஆதம் அலைஹி வசல்லம் அவர்களுடைய இரண்டு புதல்வர்களான ஹாபில், காபில் இருவரில் ஒருவர் மற்றவரை கொலை செய்துவிட்டு அந்த உடலை என்ன செய்வது என்று தெரியாமல் திண்டாடிக் கொண்டிருந்தார். அவ்வேளை அல்லாஹ் ஒரு காகத்தை அவரிடம் அனுப்பினான். அக்காகம் இறந்த போன மற்றொரு காகத்தை மண்ணில் புதைத்தது. அப்போதுதான் இறந்த பிணத்தை மண்ணில்தான் புதைக்க வேண்டுமென்ற உண்மையை மனிதன் உணர்ந்தான். அல் குரானில் 5வது அத்தியாயம் 27 முதல் 32 வசனம் வரை இதை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். நபியே, ஆதமுடைய இரு குமாரர்களின் உண்மை வரலாற்றை நீர் அவர்களுக்கு ஓதிக் காண்பியும். அவ்விருவரும் ஒவ்வொருவரும் குர்பானி கொடுத்த போது ஒருவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மற்றவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பின்னவர் நான் நிச்சயமாக உன்னை கொலை செய்து விடுவேன் என்று கூறினார். அதற்கு முன்னவர் மெய்யாகவே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது பயபக்தியுடையவர்களிடமிருந்துதான் என்று கூறினார். அன்றியும் நீ என்னை வெட்டுவதற்காக என் அளவில் உன் கையை நீட்டு வாயானால் நான் உன்னை வெட்டுவதற்காக என் கையை உன் அளவில் நீட்ட மாட்டேன். ஏனெனில் நான் நிச்சயமாக உலகங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன் என்றும் கூறினார். என்னுடைய பாவத்தையும் உன்னுடைய பாவத்துடன் நீ சுமந்து கொண்டு வருவதையே நிச்சயமாக நான் விரும்புகிறேன். அப்பொழுது நீ நரகவாசிகளில் ஒருவனாகி விடுவாய். இதுதான் அநியாயக்காரர்களின் கூலியாகும் என்றும் கூறினார். இதன் பின்னரும் அவருடைய மனம் தம் சகோதரரை கொன்றுவிடுமாறு தூண்டிற்று. ஆகவே அவர் தம் சகோதரரை கொலை செய்துவிட்டார். அதனால் அவர் நஷ்டமடைந்தவர்களில் ஒருவர் ஆகிவிட்டார். பின்னர் தம் சகோதரரின் பிரேதத்தை அடக்குவதற்காக எவ்வாறு மறைக்க வேண்டும் என்பதை அவருக்கு அறிவிப்பதற்காக அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பினான். அது பூமியை தோண்டிற்று. இதை பார்த்த அவர், அதோ நான் இந்த காகத்தைப் போல் கூட இல்லாதாகிவிட்டேனே, அப்படி இருந்திருந்தால் என் சகோதரனுடைய பிரேதத்தை நான் மறைத்திருப்பேனே என்று கூறி கைச்சேதப்படக்கூடியவராகிவிட்டார். இதன் காரணமாகவே நிச்சயமாக எவன் ஒருவன் கொலைக்குப் பதிலாகவோ அல்லது பூமியில் ஏற்படும் குழப்பத்தை தடுப்பதற்காகவோ அன்றி மற்றொருவரை கொலை செய்கிறானோ அவன் மனிதர்கள் யாவரையுமே கொலை செய்தவன் போலாவான். மேலும் எவரொருவர் ஓராத்மாவை வாழ வைக்கிறாரோ அவர் மக்கள் யாவரையும் வாழ வைப்பவரைப் போலாவார் என்று இஸ்ராயேலின் சந்ததியினருக்கு விதித்தோம். மேலும் நிச்சயமாக நம் தூதர்கள் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளைக் கொண்டு வந்தார்கள். இதன் பின்னரும் அவர்களில் பெரும்பாலோர் பூமியில் வரம்பு கடந்தவர்களாகவே இருக்கின்றனர். இதன் மூலம் மனித குலத்துக்கு அடக்கம் செய்யும் முறையை அல்லாஹ் காக்கை மூலம் நமக்கு கற்றுக் கொடுத்தான். அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே.